அனுர அரசில் இடம் பிடிக்கப் போகும் முஸ்லிம் அமைச்சர். நாடாளுமன்ற இணையதள சர்ச்சை விசாரணையை தொடர்ந்த CID. இலங்கை விரைந்துள்ள சீன கப்பல் காரணம் என்ன தெரியுமா? தனது வரலாற்றை தானே எழுத ஆரம்பிக்கும் ரணில். வாகன இறக்குமதியாளர்களுக்கு அரசாங்கம் விடுத்துள்ள எச்சரிக்கை. தமிழரசு கட்சியின் பேச்சாளராக யாரும் நியமிக்கப்படவில்லை ஸ்ரீநேசன். கனடாவில் மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட ஸ்ரீதரன் எம்பி. யாழின் பல பகுதிகளில் துவிச்சக்கர வண்டி திருட்டில் ஈடுபட்டு வந்த நபர் கைது. தற்போதைய அரசாங்கத்தில் முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சரவை அமைச்சராக கம்பகா மாவட்ட சபையின் முன்னாள் உறுப்பினரும் சமூக ஒருமைப்பாட்டு பிரதி அமைச்சருமான முகமது முனீர் முலாபர் நியமிக்கப்படவுள்ளதாக நம்பகரமான தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் அவர் சமூக ஒருங்கிணைப்பு துறைக்கு கேபினட் அமைச்சராக நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. தற்போதைய அரசாங்கத்தில் இதுவரை முஸ்லிம் சமூகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் அமைச்சர் எவரும் இருக்கவில்லை. அந்த இடைவெளியை நிரப்புவதே புதிய நியமனத்தின் நோக்கம் என தெரிவிக்கப்படுகிறது. அனுர அரசில் முஸ்லிம் அமைச்சர் எவரும் நியமிக்கப்படாததை அடுத்து கடும் விமர்சனங்கள் எழுந்தமை குறிப்பிடத்தக்கது. நாடாளுமன்ற இணையதளத்தில் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் பெயருக்கு முன்பாக தலைப்பில் பிழையான விவரங்கள் பட்டியலிடப்பட்டமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக 3 நாடாளுமன்ற அதிகாரிகளிடம் வாக்குமூலம் பதிவு செய்வதற்காக CID குழு வெள்ளிக்கிழமை நாடாளுமன்றத்துக்கு சென்றது. இதன்போது இணையதளத்தில் தகவல்களை உள்ளிடுவதற்கு அடிப்படையாக பயன்படுத்தப்பட்ட பல ஆவணங்களும் அதிகாரிகளினால் CIDயிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கடந்த வாரம் நீதியமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார CIDயில் தனது பெயர் டாக்டர் என்ற பட்டத்துடன் பட்டியலிடப்பட்டமை தொடர்பில் விசாரணை நடத்துமாறு கோரி முறைப்பாடு செய்திருந்தார். இதன்படி நீதியமைச்சர் சட்டத்தரணி ஹர்ஷன நாணயக்காரவின் தகுதிகள் தொடர்பான விவரங்கள் நாடாளுமன்ற இணையதளத்தில் பிழையான தரவுகளை தவறானவை என இலங்கை நாடாளுமன்றம் ஒப்புக்கொண்டுள்ளது. சீன மக்கள் குடியரசுக்கு சொந்தமான பீஸ் ஆர்க் என்ற மருத்துவமனை கப்பல் ஒன்று இன்று கொழும்பு துறைமுகத்தை வந்தடைந்தது. குறித்த கப்பல் எதிர்வரும் டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் 27ஆம் தேதி வரை மக்களுக்காக சுகாதார சேவையை வழங்க திட்டமிட்டுள்ளது. சத்திர சிகிச்சை அரங்குகள், அதிதீவிர சிகிச்சை பிரிவுகள், விசேட வைத்திய சேவைகள் உள்ளிட்ட நவீன வசதிகளும் இதில் காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் 24 சகவாழ்வு பணிக்காக சீனாவின் ஜிஜியாங் மாகாணத்திலிருந்து கப்பல் புறப்பட்டது. அதன்படி பயணத்தின் போது கப்பல் 13 நாடுகளுக்கு செல்ல உள்ளதாகவும் குறிப்பிடப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது 50 வருட தனது அரசியல் வாழ்க்கை வரலாற்றை எழுத தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர் 1973 பியகம தொகுதி அமைப்பாளராக அரசியலில் நுழைந்தார் மற்றும் 1977 முதல் 22 வரை நாடாளுமன்ற சபாநாயகர் தவிர அனைத்து பதவிகளையும் வகித்த மிக மூத்த அரசியல்வாதியும் ஆவார். பின்னர் அவர் 2022 முதல் 2024 வரை நாட்டின் 8வது நிறைவேற்று ஜனாதிபதியாக பணியாற்றினார். 1994ஆம் ஆண்டு முதல் ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவராக பதவி வகித்து வரும் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியிலிருந்து விலகி தற்போது சர்வதேச ஆலோசகராக செயற்பட்டு வருகின்றார். இதேவேளை 1970ஆம் ஆண்டு நாடாளுமன்றத்துக்கு வந்த முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷ மற்றும் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்கார் ஆகியோருக்கு அடுத்தபடியாக ரணில் விக்ரமசிங்கே இந்த நாட்டில் தற்போது வாழும் அரசியல்வாதி மூத்தவர்களில் ஒருவராக இருந்து வருகின்றார். இறக்குமதி செய்யப்பட்டு 3 மாதங்களுக்கு மேல் விற்காமல் வைத்திருக்கும் வாகனங்களுக்கு அபராதம் விதிக்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. இந்த விதிமுறைக்கமைய பேருந்துகள், கிரேன்கள், சல்லி போவர் போன்ற சிறப்பு நோக்க வாகனங்கள் மற்றும் சிறிய கார்கள் நாட்டுக்கு இறக்குமதி செய்ய அனுமதிக்கப்படவுள்ளது. கடந்த 18ஆம் தேதி வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தலின்படி முதல்கட்ட வாகன இறக்குமதி தாராளமயமாக்கல் அறிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் சுங்க ஆவணங்களை சமர்ப்பித்த 90 நாட்களுக்குள் நுகர்வோருக்காக இறக்குமதி செய்யப்பட்ட வாகனங்களை பதிவு செய்வதற்கு வாகன இறக்குமதியாளர்கள் பொறுப்பேற்க வேண்டும் எனவும் வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவ்வாறு 90 நாட்களுக்குள் பதிவு செய்யப்படவில்லை எனில் வாகனங்களில் காப்பீடு மதிப்பில் 3% மாதாந்த அபராதம் விதிக்கப்படும். மேலும் ஒருவர் தனது பெயரில் வாகனத்தை பதிவு செய்தால் அதனை 3 ஆண்டுகளுக்கு மாற்ற முடியாது என்பதோடு தாமாக கட்டணம் செலுத்தாமல் அந்த வாகனத்தையும் மோட்டார் போக்குவரத்து துறையில் பதிவு செய்ய முடியாது எனவும் வர்த்தமானியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய கூட்டமைப்பின் பேச்சாளர் நியமனம் செய்யப்பட்டாரே தவிர இலங்கை தமிழரசுக் கட்சியின் பேச்சாளராக யாரும் நியமனம் செய்யப்படவில்லை என நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு ஊடக அமையத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். இது தொடர்பாக மேலும் தெரிவிக்கையில், ஊடக பேச்சாளர் என்ற பணி நாடாளுமன்ற குழுக்களால் தானாக தரப்பட்ட பணி. கடந்த வவுனியா கூட்டத்தின் போது ஊடகங்கள் என்னையும் சந்தித்தார்கள், முன்னாள் எம்பியையும் சந்தித்தார்கள். இதன்போது நான் ஊடகங்களுக்கு தெளிவுபடுத்தியிருந்தேன். ஆனால் அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருக்கு அந்த பதவி வழங்கப்பட்டதாக எனக்கு தெரியவில்லை. ஏனெனில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் ஊடக பேச்சாளர் பதவி அவருக்கு வழங்கப்பட்டது உண்மை. பின்னர் தமிழ் தேசிய கூட்டமைப்பிலிருந்து பலர் வெளியேறியதன் பின்னர் அது முற்றாக பெற்றிருக்க வேண்டும். ஆனால் தற்போது என்னிடம் ஒப்படைக்கப்பட்ட பணியை நான் செய்கின்றேன். அது பற்றி என்னால் கூற முடியும். மற்ற விடயத்தை எனது மத்திய குழுவும் நாடாளுமன்ற குழுவும் தீர்மானிக்க வேண்டும் என்றார். கனடாவில் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் மக்கள் சந்திப்பு ஒன்றில் கலந்து கொண்டுள்ளார். இந்த சந்திப்பானது ஒக்டோவா நகரில் நடைபெற்றது. கனடாவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில் அவர் ஒக்டோவா நகரில் மக்களுடன் சந்திப்பில் ஈடுபட்டார். யாழ்ப்பாணம் வடமராட்சியின் பல்வேறு பகுதிகளில் துவிச்சக்கர வண்டிகளை திருடிய நபர் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குறித்த கைது நடவடிக்கையானது நேற்றைய தினம் காங்கேசன்துறை மாவட்ட காவல் குற்றத்தடுப்பு பிரிவினரால் முன்னெடுக்கப்பட்டது. கரணவாய் பகுதியைச் சேர்ந்த 23 வயதான நபர் இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். மேற்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடம்
மேற்படி கைது செய்யப்பட்ட சந்தேக நபருடன் நடத்தப்பட்ட மேலதிக விசாரணைகளின் போது பல்வேறு பகுதிகளில் அவர் துச்சக்கர வண்டிகளை திருடிய சம்பவத்துடன் தொடர்புடையப்பட்டுள்ளமை தெரிய வந்துள்ளது. இதனையடுத்து சந்தேக நபர் வழங்கிய தகவலுக்கு அமைய 12 துவிச்சக்கர வண்டிகள் மீட்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் கைதான சந்தேக நபரையும் கைப்பற்றப்பட்ட துவிச்சக்கர வண்டியையும் நெல்லியடி காவல்துறையினரூடாக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது.